Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு இலவச வேலைவாய்ப்பு டேரெக்டாக ஆன் ரோலில் தான் எடுத்துகிட்ருக்காங்க. ஒரு மிகவும் பிரபலமான கஃபே ஷாப்பில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ரோல் பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக கம்பெனி ரோலில் தான் எடுத்துகிட்ருக்காங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் போத் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் சென்னை, சென்னையில் எல்லா இடத்துலையும் வேக்கன்சிஸ் இருக்குது. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் டென்த்து முடிச்சிருக்கணும். Twelfth, I T I, diploma, B E and any degree முடிச்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா எந்த மாதிரி ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி ஃபுட் இண்டஸ்ட்ரி, கஃபே ஷாப்பில் இந்த மாதிரி ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம் சேலரி கையில் பதினாறாயிரம் வரைக்கும் கிடைக்கும். நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ் கம்ப்ளீட் பண்ண பிறகு ஆஃப்டர் உங்களுடைய டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரம் வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் மேல் கேண்டிடேட்டுக்கு. ஃபீமேல் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஷிஃப்ட் ஒன்லி, அதாவது காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு எட்டு மணிக்குள்ளே நைன் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான வீக் ஆஃப் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனலாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலைன்னா உங்களோட ரிசியூமோ இல்லைனா அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கஃபே ஜாப் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு டேரெக்டாக ஆன் ரோலாக எடுத்துகிட்ருக்காங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.